பேங்க் நிஃப்டிக்கு வந்துட்டோம். ஸோ பேங்க் நிஃப்டி அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கேயும் ஒரு கேப் அப் தான். விஜய் மேடம், கேப் அப் ரெண்டு வகையில் இருக்கு பாருங்க. கேப் அப் ஆகி அவருடைய support சோன் உடச்சு கீழே வர்றது நம்ம நிஃப்டியில பார்த்தோம், திரும்ப ரீபவுண்ட் ஆச்சு. ஆனால் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் அப் ஆகி அதனுடைய அந்த bottom first 15 minutes half an hour நீங்கள் 1 hour எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இங்கே ஒரு பாட்டம் ஃபார்ம் பண்ணுது. ஸோ இந்த பாட்டம் அப்படின்றது 22,255, 22,525. அந்த 22,525 வந்து support ஆக்ட் பண்ணுது. அங்கிருந்து உட்காந்து ஏற ஆரம்பிக்குது. அப்போ அதனுடைய இம்மீடியட்டான ஒரு resistance எதை சொல்லுவோம்? இந்த டாப்பை சொல்லுவோம். அப்போ அந்த டாப்பையும் அது உடைக்கும். இதுதான் வந்து சரியான buy ஏரியா. 22,580 அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை உடைக்கும் போது ஸ்ட்ராங் buy ஏரியாவாக மாறுதுன்னு பார்க்கணும். இங்கே தான் buy பண்ணணும். அப்படி ஏறி வாங்காத விட்டவங்க கூட இன்னொரு கிட்ட வந்து உட்காந்துட்டு எழுந்திருப்பாரு. இங்கேயாவது வாங்கணும். வாங்கின பிறகு லாபத்தில் நீங்கள் எங்கே வித்தாலும் சரி, ஏன்னா இது வந்து இங்கே 2745 வரைக்கும் போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 புள்ளிகளுக்கு இல்லையா, 500 இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 575, ஓகே 580ன்னு எடுத்துக்கலாம். 680 அதையும் தாண்டியாச்சு இல்லையா, 720 அந்த மாதிரி போயிடுச்சு. அப்போ ஒரு 100 130 பாயிண்ட் ஏற்றத்தில் நம்ம ஒரு 80-90 புள்ளி பிடிச்சோம்னா வெல் அண்ட் குட் இல்லையா? ஸோ நம்ம சரியான ஒரு இடத்துல இருக்கிறதா அர்த்தம். இப்பயும் பார்த்தீங்கன்னாலும் அது nifty மாதிரியே தான் பிஹேவ் பண்ணியிருக்கு. ஆனால் கொஞ்சம் இன்னும் வலிமையா இருக்கு, வேகம் வந்து ரொம்ப அதிகம் அதை விட. ஸோ இப்போதைக்கு இதனுடைய முக்கியமான ரெண்டு எல்லைகள் அப்படின்னு நம்ம எதை எடுக்கலாம்? இந்த ரெசிஸ்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்க இந்த இடம். ஸோ இந்த இடத்த அதை தாண்டுவதற்கான ஒரு முயற்சியில் இனி ஈடுபடலாம். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவலில் உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் கேப்பை கூட நடக்கலாம். இப்போ இந்த 22,750 அப்படின்றது முக்கியமான இடமா எடுத்துக்கலாம். கீழே அப்படின்னு பார்க்கும்போது 650 அப்படின்ற இடம் முக்கியமான இடம். இந்த support ஜோன் அப்படின்றது முக்கியமான இடம். அதனால் நான் உங்களுக்கு futures நிஃப்டிக்கு போடக்கூடிய ரெண்டு இடங்கள் அப்படின்னா 22,650 and 750 நான் உங்களுக்காக மார்க் பண்றேன். ஸோ உங்களுக்காக நான் அதை மார்க் பண்ணி கூட காட்டுறேன். futures பேங்க் nifty அப்படின்னு எடுத்தோம்னா support அப்படின்னு நம்ம எதை மார்க் பண்ணியிருக்கோம்? 22,680, அது 22,7. ஆஹா, okay, now still market is not over, no, it's trying to break. So 760, 770. Okay, so support வந்து 22,680 அப்படின்றத எடுத்துக்கலாம். 22,680 மேலே 22,780 சொல்லலாம். பட் இப்போ ஏற்கனவே 760 அப்படின்றத தாண்டினாவே ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.